புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் நடிகர் திலகம் சிவாஜி அவர்களும் அரசியல் ரீதியாக, தொழில் ரீதியாக வெளி உலகத்திற்கு தங்களை எதிரும் புதிருமாக காட்டிக் கொண்டாலும் பர்சனலாக இருவரும் உயிருக்கு உயிராக அண்ணன் தம்பியாகவே பழகினார்கள். அதை வெளி உலகத்திற்கு காட்ட வேண்டிய நேரம் வந்தபோது காட்டினார்கள். இது அவர்களை அறிந்தவர்களுக்கு தெரியும். ஒருமுறை தஞ்சாவூரில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் கமலா சாந்தி என்ற இரட்டை தியேட்டர் திறப்பு விழா நடக்க இருந்தது. அதை எம்ஜிஆர் தான் திறந்து வைப்பதாக இருந்தது. அதனால் அதை வைத்து சிவாஜியுடன் ஒரு விளையாட்டு விளையாட நினைத்தார் எம்ஜிஆர். தனது பிஏ மூலம் சிவாஜிக்கு ஃபோன் போட்டு கொடுக்க சொன்னார். சிவாஜி லைனுக்கு வந்ததும், கணேசா, டெல்லியில் ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, கண்டிப்பா நான் போய் ஆகணும், திரும்பி வர 2-3 நாள் ஆகும், அன்னைக்கு நான் தேட்டர் திறப்பு விழாவுக்கு வர முடியாது, வேறு யாரையாவது வச்சு திறந்துக்க என்று சொன்னார். அதற்கு சிவாஜி பதறிக்கொண்டு, என்னன்னே திடீர்னு இப்படி சொல்றீங்க, விழாவுக்கு வர்றவங்க ஏன் எம்ஜிஆர் வரல, மறுபடியும் முன்ன மாதிரி உங்களுக்குள்ள சண்டையா, முன்னாடி பேப்பர்ல அறிக்கை கொடுத்த மாதிரி மறுபடியும் பிரச்சனையா என்று கேட்பார்களே, அவர்களுக்கு என்ன பதில் சொல்றது? நான் உங்களை போக விட மாட்டேன், வீட்டுக்கு வந்து உங்க கார் கிளம்பும் போது காருக்கு முன்னால படுப்பேன் என்று கூறினார் சிவாஜி. அதற்கு எம்ஜிஆர், காருக்கு முன்னாடி படுப்பியா, இப்போது நான் ஏரோட்ரமில் இருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு சிவாஜி, என்ன ஏரோட்ரமில் இருக்கீங்களா, நான் உடனே அங்கே வருகிறேன், நீங்க அடுத்த ஃப்ளைட்ல போங்க என்று கூறினார். ஒரு அரை மணி நேரம் கழித்து மீண்டும் எம்ஜிஆர் சிவாஜிக்கு ஃபோன் போட்டார். என்ன கணேசா, வீட்டில் தானே இருக்க என்று கேட்டார். அதற்கு சிவாஜி, இல்லனே ஏரோட்ரமில் இருக்கேன், நீங்க இங்க வரவே இல்லைன்னு சொல்றாங்க என்று கூறினார். அதற்கு எம்ஜிஆர், நான் சிஎம்ங்கிறதுனால ஸ்பெஷல் ரூம்ல உட்கார வச்சிருக்காங்க, நீ எவ்வளவு பெரிய நடிகன், ஆனா வெளி உலகம் தெரியாம இருக்கியே என்று சொல்லிவிட்டு எம்ஜிஆர் போனை வைத்து விட்டார். மீண்டும் சிவாஜியிடமிருந்து எம்ஜிஆருக்கு ஃபோன். அண்ணே, விஐபிஆரிலும் நீங்க இல்லை, நீங்க இங்க வரவே இல்லைன்னு அதிகாரிகள் உறுதியாக சொல்றாங்க அண்ணே என்று சிவாஜி கூறினார். இதற்கு எம்ஜிஆர், நான் யாருக்கும் தெரியாம ரகசியமா போறேன், ப்ரோக்ராம் திடீர்னு சேஞ்ச் ஆயிடுச்சு, கார் மூலமாக பெங்களூர் போய் அங்கிருந்து டெல்லி போறேன், நீ உடனே தோட்டத்திற்கு வா என எம்ஜிஆர் சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டார். அடுத்த அரை மணி நேரத்தில் எம்ஜிஆர் வீட்டிற்கு சிவாஜி வந்துவிட்டார். அவர் வந்திருப்பதை அறிந்த எம்ஜிஆர் டெல்லி பயண ஏற்பாடுகளுக்கு துரிதப்படுத்துவது போல அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டபடியே கீழே இறங்கி வந்தார். எம்ஜிஆரை பார்த்தவுடன் சிவாஜி எம்ஜிஆரிடம், நீங்கள் தியேட்டரை திறந்து வச்சுட்டு தான் நீங்கள் வேற எங்கேயும் போகணும், இல்லைன்னா நான் உங்களை போக விட மாட்டேன், உங்கள் கார் முன்னாடி உட்கார்ந்து சத்தியாகிரகம் பண்ணுவேன் என்று கூறினார். உடனே எம்ஜிஆர் சிவாஜியை பார்த்து, ஒன்றுல கணேசா, சும்மா மைண்ட் ரிலாக்ஸ்க்காக உன் கூட தமாஷ் பண்ணினேன், நான் இப்படி விளையாடுவதற்கான தகுதி வேறு யார்கிட்ட இருக்கு என்று எம்ஜிஆர் கூறினார். நான் சொன்னபடியே சரியாக வந்து தியேட்டரை திறந்து வைக்கிறேன் என்று சிவாஜிக்கு விடை கூறி அனுப்பி வைத்தார்.